செப்டம்பர் இருபத்தி ரெண்டு. இன்றைய புனித புனித தாமஸ் வில்லனோவா என்பவர். ஸ்பெயின் நாட்டில் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு பிறந்தவர் இவர். வில்லனோவா நகரில் அலசோ தாமஸுக்கு பெருந்தோட்டம் ஒன்று இருந்தது. அதில் வரும் வருமானத்தை ஏழைகளுக்கு அளிப்பதில் எப்போதுமே அவர் மகிழ்ந்தார். ஏழைகளுக்கு விதைகள் மற்றும் உணவு கொடுப்பதும், விழாக்காலங்களில் அவர்களுக்கு தேவையானவைகளை கொடுத்து அவர்களை மகிழ்விப்பதும் இவரின் உயரிய பண்பு நலன்களாகும். சிறு வயதிலிருந்தே நல்ல விசுவாச பக்தியில் வளர்ந்த தாமஸ் குறிப்பாக அன்னை கன்னிமரியா மீது அளவற்ற பக்தி கொண்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தன் ஓய்வு நாட்களில் அன்னைக்கு அருகில் அமர்ந்து ஜபித்தார். நல்ல புத்தகங்களை வாசித்தார். எளிமையாக இருந்தார். நோயாளிகளை குணமாக்கினார். பற்றாக்குறையான நேரங்களில் ஜபித்துவிட்டு எல்லாருக்கும் கொடுத்தார். மீதியான உணவுகளை சேர்த்து வைத்தார். நலமானதை மக்களுக்கு அளிக்க பரந்த பார்வையுடன் உழைக்கிறவர்களே நல்ல தலைவர்களாக நானிலம் போற்ற வாழ்கிறார்கள் என்பதற்கு சான்றாக இப்புனிதர் விளங்கினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.